நேயர்களுக்கு வணக்கம். GMK NOVELS சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறேன். கௌரி முத்துகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய தெய்வம் தந்த சொந்தமா, அத்தியாயம் பதினேழு. இருவரும் எரியும் தீயினை பார்த்து கொண்டு அமர்ந்திருக்க, வீட்டுக்கு போகலையா நீங்க? சக்தி கேட்க, ஏன் நான் இங்க இருக்கக்கூடாதா? கூடாதே, ஊரு பார்த்தா. சக்தி சொல்ல சொல்லவே சர்வா அவளை பார்த்து முறைக்கவும் பேச்சை அப்படியே நிறுத்தியிருந்தாள். எவனோ எதுவும் சொல்லிட்டு போகட்டும், உன்னை தனியா விட்டு இனி நான் எங்கேயும் போறதா இல்லை. நான் என்ன குழந்தையா? இத்தனை நாளும் நான் தனியாக தான் இருந்தேன். ம், எனக்கு உன்னை விட்டு போக மனசே இல்லை சக்தி. போய் ரெஸ்ட் எடுங்க, நாளைக்கு வாங்க. நம்ம ரெண்டு நாளில் கோவைக்கு போகலாம். லைப்ரரி வேலையை கொஞ்சம் முடிக்கணும்னா. அதெல்லாம் லைப்ரரியை பார்த்துக்கா ஆள் பார்த்தாச்சு, நாளைக்கு வந்துடுவாங்க. நீ கவலையை விட்டு கிளம்புற வேலையை பாரு. சர்வா சொல்லிவிட்டு எழுந்து நிற்க சக்தி அவனை அணைத்து கொண்டாள். சர்வா அப்படியே நிற்க அவன் அணைக்காதது உணர்ந்து இவள் விலக அவனும் அணைத்து கொண்டான். பின் விடைபெறுதல் எதுவும் இல்லாமல் கிளம்பியிருந்தான். அடுத்த நாள் காலையில் சக்தி சலசலப்பு கேட்டு எழுந்து வர மணல் கற்கள் என்று இறங்கியிருந்தது. சர்வேஸ்வரன் வரைபடம் பார்த்து எதையோ அங்கிருக்கும் ஆட்களிடம் சொல்லிக் கொண்டிருக்க சக்தி தூக்கம் தெளியாத முகத்துடன் அதை கண்டு நின்றிருந்தாள். என்ன பண்றீங்க சர்வா நீங்க? Good morning Sakthi. இந்த இடத்த நீ லீஸுக்கு தான் எடுத்திருக்கேன்னு சொன்னேன்ல, அதோட விவரம் எல்லாம் விமல் விசாரிச்சு சொன்னான். அதான் உன் பேர்ல வாங்கிட்டேன். ரெண்டு நாள்ல பத்திரப்பதிவு பண்ணிடுவோம். அதுவும் போக லைப்ரரி பத்திரமா இருக்கணும்ல. சர்வா சொன்ன செய்தியில் சக்தியின் தூக்கம் தெளிந்திருக்க, இன்னும் உங்க வீட்டுல சம்மதமே சொல்லல, அதுக்குள்ள எதுக்கு இதெல்லாம்? நான் கேட்டு என் அப்பாவும் அம்மாவும் எனக்கு எதையும் மறுத்ததில்லை. நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி எல்லாத்தையும் சரி செய்தாதான் நிம்மதியா கல்யாணத்தை என்ஜாய் பண்ண முடியும். சர்வேஸ்வரன் கூற சக்தி அமைதியாய் நின்றிருக்க, சக்தி, பழையதை நினைக்காத. இந்த நொடி மட்டுமே நிஜம், அதை அனுபவி. போ, ஃப்ரெஷ் ஆயிட்டு வா. நான் பிரெட் சாண்ட்விச் செய்து பிளாக் டீயும் போட்டு கொண்டு வந்திருக்கேன். சர்வா அவளின் கைப்பிடித்து கூற சக்தி சரியென வீட்டின் உள்ளே சென்றிருந்தாள். சக்தி வசித்த வீடு பெரிய நீளமான முன்னறைகளை கொண்டது. அதைத்தான் நூலகமாக மாற்றியிருந்தாள். பழைய புத்தக கடைகளில் வாங்கிய புத்தகம், இவள் சேமித்த புத்தகங்கள் என நிறைய இரண்டாயிரம் புத்தகங்கள் சேர்த்திருந்தாள். பின் அவள் வசிக்கும் நீலகிரியில் நன்கொடையாக பெற்ற சில நூல்கள் என அவளின் நூலகம் நிறைய பேருக்கு வாசிக்கும் வசதியை கொடுத்திருந்தது. சக்தி அவளின் சேமிப்பில் பாதியை இதற்கே செலவு செய்திருந்தாள். ஒருத்திக்கு என்று அவள் அதிகமாய் வாங்கும் ஒரே பொருள் காய்கள்தான். சூப், கிச்சடி, டோஸ்ட், தோசை என எளிமையான உணவை மட்டுமே உண்பவள். பெரிதாய் ஆடம்பரம் எதுவும் இல்லாத அவளின் வீட்டின் உள்ளே இப்போது சர்வா நுழையத் தொடங்கியிருந்தான். அவளின் பெட்டி படுக்கையெல்லாம் கட்டி கொண்டு வந்து விமல் இல்லத்தில் விட்டவன் அவளின் வீட்டையே மாற்றத் தொடங்கியிருந்தான். அழகான நூலகம், அதை தொடர்ந்து இருக்கும் இடத்தில் வீட்டினை பெரிதாக மாற்றி மாடியையும் அமைக்க முடிவு செய்திருந்தான். கீழே நூலகம், அதை தொந்தரவு செய்யாத வகையில் மாடியில் வீடு என அவன் திட்டம் போல உருவம் பெற தொடங்கியிருந்தது ஆதிசக்தியின் இல்லம். சொன்னது போல இரு நாளில் பத்திரப்பதிவை முடித்தவன் அவனின் காரில் சக்தியோடு கோவை நோக்கி பயணமாகியிருந்தான். அவனோடு கார் பயணத்தையே மறுத்தவள் இன்று வாழ்க்கை பயணத்தையே தொடங்கியிருந்தாள். வாசலில் கார் வந்து நிற்கும் சத்தம் கேட்டு முகில் எட்டி பார்க்க சர்வா சக்தியோடு காரை விட்டு இறங்க முகில் நிலாவை அழைத்துவிட்டு வெளியே வரவேற்க காத்திருந்தான். வாங்க சக்தி, வா சர்வா. சென்னை போயிட்டு வரீங்களா? முகில் கேட்க, இல்ல முகில், சக்தி சென்னை வரமாட்டேன்னு சொல்லிட்டா, அதான் இங்க வந்தோம். எனக்காக என் வருங்காலத்தை கொஞ்ச நாள் உங்க வீட்டில் வச்சுக்கோங்க. அவ்வளோதானா? எத்தனை நாள் வேணாலும் இருக்கட்டும், இது உங்க வீடு போலங்க, சகஜமா இருங்க முகில் சொல்ல, thanks அண்ணா சக்தி கூறவும் முகில் சட்டென அவளை புன்னகை முகத்துடன் பார்த்திருந்தான். மகனுக்கு பால் கொடுத்துவிட்டு வெளியே வந்த நிலாவும் சக்தியை வரவேற்று பேச கடைக்கு சென்றிருந்த வில்லியம், கலை இருவரும் வந்திருந்தனர். பின் அறிமுகப்படலம் முடித்து சக்தியையும் சர்வாவையும் அவர்களை சுத்தம் செய்து வர சொல்லி ஒரு அறைக்கும் அனுப்பி வைத்தனர். முகில், கலை இருவரின் முயற்சியில் இரவு உணவை சாப்பிட்டு முடித்து அனைவரும் கதை பேசிக் கொண்டிருந்தனர்.
சக்தி கலையோடு ஒட்டியிருந்தாள். நிலா அவளை அளவீடு செய்து கொண்டே இருக்க சக்தியும் பார்வையால் நிலாவை தொடர்ந்து கொண்டுதான் இருந்தாள். மற்ற அனைவரையும் விட வெற்றி சக்தியிடம் நெருங்கியிருந்தான். சர்வேஸ்வரன் அடுத்த நாள் கிளம்பிச் செல்லும் முன் அவளுக்கு புதிய அலைபேசியும் அதில் அவனின் எண்ணையும் முரளியின் எண்ணையும் பதிந்து கொடுத்து எந்த தேவை என்றாலும் அழைக்கச் சொல்லிவிட்டு விடைபெற்றிருந்தான். முகில் சக்தியை பற்றி விவரம் கேட்க சக்தி இன்முகமாய் பதில் கொடுக்க, எந்த தயக்கமும் இல்லாம இருக்கணும் சக்தி, என்ன தேவை இருந்தாலும் எங்க கிட்ட சொல்லணும், என்ன உன் அண்ணன் போல நினைச்சுக்க முகில் கூறவும் சக்தி அவனை கண்விரிய பார்த்து வைத்தாள். முகில் மட்டும் இல்ல, நானும் உனக்கு அண்ணா போலதான். எங்க சர்வா நேசிக்கிற பொண்ணுமா நீ, உனக்கு எந்த குறையும் இல்லாம பார்த்துக்க வேண்டியது எங்களோட பொறுப்பு வில்லியம் சொல்ல, எனக்கு உங்க எல்லார பத்தியும் சர்வா சொல்லியிருக்காரு அண்ணா. சென்னை வான்னு அவர் கூப்பிட்ட நிமிஷம் எனக்கு உங்க ஞாபகம் தான் வந்தது. பிடிக்காத சென்னையை விட மனசு நம்புற உங்களோட கோவையில இருப்போம் தான் இங்க வந்தேன். உங்க அன்பும் அக்கறையும் தான் நான் இங்க இருக்க காரணம் சக்தி கூறவும் ஆண்கள் இருவரும் நிறைவான புன்னகையை கொடுத்திருந்தனர். அதன் பின்னான மூன்று நாட்களில் வில்லியம், முகில், சக்தி, கலை நால்வரும் அன்பால் நெருங்கியிருந்தனர். நிலா சக்தியோடு இயல்பாய் இருந்தாலும் நிலாவை பற்றிய அளவீடு அவள் மனதில் ஒரு பக்கம் நிகழ்ந்து கொண்டே இருந்தது. மூன்றாம் நாள் காலையில் நிலாவுக்கு உணவு ஊட்டி கொண்டிருந்த முகில் அருகில் வந்து சக்தி அமரவும், சாப்பிடு சக்தி, உனக்கு பரிமாறி தரட்டுமா முகில் கேட்க, ஏன் தங்கச்சிக்கெல்லாம் ஊட்டி விட மாட்டீங்களா சக்தி கேட்டவள் அவன் முன் வாயை ஆ என்று காட்ட முகில் எதையும் யோசிக்காது ஊட்டிவிட்டிருந்தான். சக்தி சட்டென கண்கலங்கி விட முகில் பதறியிருந்தான். என்னாச்சு சக்திமா? எனக்கு என் கூட பிறந்தவங்க ரெண்டு பேரும் அண்ணன்தான். ஆனா ஒரு நாளும் ஒருத்தனும் இப்படி ஊட்டி விட்டதில்ல. இப்ப கூட உங்களை வம்பு இழுக்க தான் வாயை திறந்தேன். நீங்க சக்தி சொல்லிவிட்டு அழ கலையும் அவன் முன் வாய் திறக்க முகில் அவளுக்கும் ஊட்டிவிட, என்னையும் கண்ணு தெரியட்டும் அண்ணா, உங்களுக்கு புது தங்க மேல மட்டும் பாசம் பொங்கினா கலையும் பொங்குவேன், பார்த்துக்கோங்க கலை மிரட்டலாக சொல்லவும் சக்தி சட்டென சிரித்திருந்தாள். மூவரையும் பார்த்தபடி அமர்ந்திருந்த நிலா முகிலை முறைக்க முகில் இடத்தை காலி செய்திருந்தான்.
சர்வா சென்னை சென்று அவனின் தாயையும் தந்தையையும் அழைத்து கொண்டு மூன்று நாட்களுக்கு பிறகு நிலாவின் இல்லம் வந்திருந்தான். முகிலும் வில்லியமும் வேலைக்கு சென்றிருந்தனர். நிலாவின் இல்லம் வந்தவர்கள் சர்வாவை காரில் அமர சொல்லிவிட்டு தாரிணி தனபால் மட்டும் உள்ளே செல்ல சர்வேஸ்வரன் அமைதியாய் அவளுக்கு புலனத்தில் தகவல் கூறிவிட்டு அமர்ந்து கொண்டான். நிலா அவர்களை வரவேற்று அமர வைக்கவும் தேநீர் கொடுத்தனர். பின் கலை சக்தியை அழைத்து வர சக்தி அவர்களுக்கு வணக்கம் சொல்ல தாரிணி அவளை பக்கம் வந்து அமர சொன்னார். பார்க்க கண்ணுக்கு லட்சணமா இருக்க சக்தி. Thanks அத்தை. என் பையனுக்கு இது முதல் கல்யாணம்மா, உனக்கு இது மறுமணம். யாருக்கும் சொல்லாம கல்யாணம் பண்ணிடலாம் தான். ஆனா தெரிய வரும்போது என் மகனைத்தான் கேலி பேசுவாங்க. அவனுக்கு என்ன குறைன்னு சொல்லு சக்தி. எதுக்காக அவன் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்? அவர் என்ன எதுக்காக கல்யாணம் பண்ணிக்கணும்? ஏன்னா அவர் என்ன காதலிக்கிறார், என்ன மட்டும்தான் கல்யாணம் செய்துப்பார். நான் இல்லைன்னா ஒன்னரை வருஷம் தனியா போனது போல நிரந்தரமா உங்களை எல்லாம் விட்டு எங்கேயாவது போயிடுவார். சக்தி பதில் சொல்ல தாரிணி கணவனை பார்க்க அவரோ எழுந்து வெளியில் சென்றிருந்தார். உனக்கு புரியல சக்தி, யாரோ சாப்பிட்ட இலையில என் பையன் ஏன் சாப்பிடணும்? இன்னும் நீ கண்ணின்னு சொல்ல போறியா? முதல் புருஷன் கூட பத்து மாசம் வாழ்ந்திருக்க, எதுவும் இல்லாம இருந்திருக்காதே. எங்க குடும்பமானோ இதுல இருக்கு. மொத்த குடும்பமும் எங்களை அவமானப்படுத்தி பேசும். உனக்கு புரியுதா? உன்னை காயப்படுத்தி பார்க்க நான் வரல. அம்மாவா என் பிள்ளை வாழ்க்கை எந்த குறையும் இல்லாம அமையணும்னு நினைக்கிறேன். தாரிணி கூறவும், என்னை பத்தி தெரிஞ்சா இந்த கேள்வியெல்லாம் வரும் தான். அப்ப உங்க பையன் கல்யாணம் ஏன் நின்னுச்சு? பையனுக்கு எதுவும் குறையா? ஏன் பொண்ணு நிச்சயம் முடிஞ்சதும் ஓடி போகணும்? இதுக்கெல்லாம் பதில் சொல்லுங்களேன். நானும் உங்களை காயப்படுத்த எதையும் கேட்கல. ஊருக்குள்ள அப்படி பேசுறாங்க. ஊருன்னா நாலு விஷயம் பேசத்தான் செய்வாங்க. அவங்களுக்கு உண்மை என்னன்னு தெரியுமா? அப்புறம் ஏன் பெண்மை பத்தி கேள்வி கேட்க உங்க மகனுக்கு கூட உரிமை கிடையாது. நீங்க யாரு கேட்க? என்ன யாருக்கும் நிரூபிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நானும் அவரும் நேசிக்கிறோம். எங்க நேசம் எங்களை சேர்க்க போதுமானது. இல்ல கண்டிப்பா என் பெண்மையை பத்தி தெரிஞ்சுதான் ஆகணும்னு சொன்னா உங்க பையன் கன்னித்தன்மைய முதல்ல உறுதி செய்யுங்க. நானும் உங்களுக்கு தகவல் தரேன். என்னால உங்க பையன் வாழ்க்கை கெட்டு போகாது. அதை வாழ்ந்தே உங்களுக்கு நான் காட்ட தான் போறேன். மனசுல உள்ள தேவையில்லாத கசடுகளை வெளியே போட்டு உங்க மகன் சந்தோஷத்தை மட்டும் மனசுல வச்சு எங்களுக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க அத்தை. நாங்க நல்லா இருப்போம். சக்தி கூறி முடிக்க தாரிணி எதுவும் பேசாது விடைபெற்று கிளம்பியிருந்தார். தெய்வம் தந்த சொந்தமா அத்தியாயம் பதினெட்டு. காரில் வந்து அமர்ந்த தாரிணி மகனை முறைக்க, அவ நிமிர்வும் துணிவும் உங்களுக்கு திமிரா தெரிஞ்சா எனக்கு அந்த திமிரு தான் அவகிட்ட பிடிச்சது. என் மனசுக்கு பிடிச்ச பொண்ணுன்னு தெரிஞ்சும் அவ பெண்மையை களங்கப்படுத்த உங்களால எப்படிமா முடியுது? இதை நான் உங்ககிட்ட எதிர்பார்க்கவே இல்லை. எனக்கு உங்க முகம் பார்க்கவே பிடிக்கல. சர்வா கூற தாரிணி மனம் உடைந்திருந்தார். இதுக்கப்புறமும் உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா என் கல்யாணத்தை நானே தான் செய்துக்கணும். சொத்து கிடையாது, வெளியே போன்னு அப்பா சொன்னாலும் சரிதான், நான் போக தயாராக தான் இருக்கேன். நிம்மதியா சக்தி கூட வாழ எனக்கு ஆடம்பரம் தேவையில்லை. உங்களுக்கும் விருப்பம் இல்லையா அப்பா? சர்வா இறுதியாய் தனபால் முகம் பார்த்து கேட்க, எனக்கு உன் சந்தோஷம்தான் முக்கியம் கண்ணா. இத்தனை நாளும் தள்ளி போன ஒண்ணு இன்னைக்கு நடக்குது. அதை வேண்டாம்னு சொல்ல நான் முட்டாளா? உன் விருப்பம் போல எதுவும் செய், அப்பாவுக்கு சம்மதம். நான் உங்க அம்மா கிட்ட பேசுறேன், நீ பொறுமையா இருப்பா. ஊரே பார்க்க என் மகன் கல்யாணம் நடக்கணும்னு அப்பாவுக்கு ஆசை. தனபால் சொல்ல சர்வா முகத்தில் புன்னகை வந்தது. சரி இருங்கப்பா, நான் சக்தி கிட்ட சொல்லிட்டு வரேன். சர்வேஷ் கூறி செல்ல, ஆக இப்பவும் அப்பாவும் பையனும் என் பேச்சை கேட்க போறதில்ல அப்படித்தானே? எனக்கும் என் பேச்சுக்கும் மரியாதையே இல்லை. அவ அந்த பொண்ணை கல்யாணம் செய்துக்கிட்டு வீட்டுக்கு வந்தா நான் இருக்க மாட்டேன். தாரிணி, என்ன இது? இத்தனை நாளும் உன் மகன் கல்யாணம் பண்ணலன்னு அழுத, இப்ப பண்ணிக்க போறான்னு அழற. வாழ போறது அவன் தான். அவனுக்கு பிடிச்ச பொண்ணோட அவன் வாழ்க்கை அமையட்டும். அவனும் நிறைய வலியில துடிச்சிட்டான். இனியும் அவனை நிம்மதி இல்லாம பண்ணிடாத தாரிணி. உங்களுக்கு நான் சொல்றது புரியுதா? அந்த பொண்ணுக்கு ஏதோ குறை இருக்குன்னு தான் அவளோட அத்தை பையனே வேண்டாம்னு விட்டு போயிருக்கான். நாளைக்கு என் மகனும் அந்த குறையால கஷ்டப்படணுமா? விசாரிக்க வேண்டாம்னு சொல்லியும் கண்டதை கேட்டு வந்து பேசினா நான் என்ன பதில் சொல்வேன் சொல்லு? சொன்னவன் பொய் கூட சொல்லியிருக்கலாம் தானே. சொந்த அப்பா செத்ததுக்கு கூட அவ அண்ணாங்க யாரும் தகவல் தரல. அப்படி வீட்டை விட்டு ஒதுக்கி வைக்க காரணம் என்னன்னு சொல்லுங்க. சக்திக்கு ஒரு கடந்த காலம் இருக்குன்னு தெரியுது. இதெல்லாம் உன் மகனுக்கு தெரியாம இருக்கும்னு நினைக்கிறியா? அவனே அதை பெருசா எடுக்காத போது நீ ஏன் அதை பிரச்சனையா பேசுற? அவனுக்கு காதல் கண்ணை மறைக்குது. இதுக்கு மேல உனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல தாரிணி. என் மகன் கல்யாணம் அவன் விருப்பம் போலதான் நடக்கும். உன் பயத்துக்காக அவன் சந்தோஷத்தை என்னால தியாகம் பண்ண முடியாது. ஒரு முறை நீயே பொறுமையா யோசி. தனபால் பேச்சை முடித்துக்கொள்ள தாரிணி கண்கலங்க தொடங்கியிருந்தார். சர்வேஸ்வரன் அன்று பெற்றவர்களுடன் மருதமலை கோயிலுக்கு சென்று தரிசனம் செய்துவிட்டு இரவு சென்னைக்கு திரும்பியிருந்தனர். சர்வா நேரடியாய் திருமண வேலைகளை பார்க்க தொடங்க தாரிணி உண்ணாது அவனிடம் போராடி கொண்டிருந்தார். ஒரு நாள் பொறுத்து பார்த்தவன் அவர் முன் வந்து நின்றிருந்தான்.
உங்களுக்கு நான் சக்தியை கல்யாணம் பண்ணிக்க கூடாது, அவ்வளோதானே? ஆமா, அவ நம்ம வீட்டுக்கு வேண்டாம். சரிம்மா, நான் சக்தியை கல்யாணம் பண்ணல, போதுமா? சர்வா சொல்லவும் தாரிணி முகத்தில் கேள்வி. உண்மையாதான் சொல்றேன், நான் சக்தியை கல்யாணம் பண்ணிக்க போறது இல்லை, போதுமா? போதும் கண்ணு, அம்மா உனக்கு பூர்ணாவை கல்யாணம் பண்ணி வைக்கிறேன். சக்தியை மட்டும் இல்லைம்மா, யாரையும் இனி நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன். மனசுல ஒருத்தைய நினைக்கிறதும் அது தட்டி போறதும் நான் ஏமாந்து கவலைப்படுறதும் போதும். இனி இருக்கிற காலம் வர உங்களோடவே இருந்துடுறேன். ஏன் சர்வா, நீ என்னை புரிஞ்சிக்கவே மாட்டியா? அந்த பொண்ணை பத்தி நான் கேட்டது எதுவும் சரியா இல்லை. நீ அவளோட சந்தோஷமா இருந்தா சரி. எதுவும் அவளுக்கு குறை இருந்து உனக்கு எதுவும் தப்பா நடந்தா என்னால தாங்க முடியாது கண்ணு. சரி சொல்லுங்க, என்ன சொன்னாங்க அவளை பத்தி? எனக்கு சக்தி எல்லாமே சொல்லிட்டா. உங்க பயத்துக்கு பதில நான் சொல்றேன். சர்வா தாயின் பக்கம் அமர்ந்து அவரின் கைப்பிடித்து கேட்க, அந்த பொண்ணுக்கு ஏதோ குறை இருக்காமே, அது என்ன? தெளிவான அறிவு, ஒழுக்கம் ரெண்டும் குறையா அவகிட்ட இருக்குமா? அவ அத்தை பையன் அவளோட வாழவே இல்லை. காரணம், அவன் ஒரு கே. வேற ஒரு ஆணோடு இருந்த அவனை திருத்த நினைச்ச பொண்ணுமா சக்தி. அவனுக்கு ஒழுக்கம் என்னன்னு சொன்னதுக்கு சக்திய கேன்னு சொல்லியிருக்கான். அதுலதான் அவளுக்கு விவாகரத்தாச்சு. ஆணாதிக்கம் பிடிச்ச வீடுமா அவளோடது. அவ அம்மா இல்லாம அப்பா, அண்ணன், அத்தைன்னு அவங்களுக்கு அடிமையா வாழ்ந்திருக்கா. அத்தை பையனாவது அன்பா இருப்பான்னு எதிர்பார்த்து அதுவும் நடக்காம ஏமாந்து போய் அவன் கொடுத்த பழிய சுமந்துக்கிட்டு எல்லாரையும் விட்டு வந்துட்டா. அவ எத்தனையோ கெஞ்சியும் அவங்க யாரும் கேட்கல. தனியா சென்னையை விட்டு ஊட்டி போய் அங்க அவளுக்கான வாழ்க்கைய தனியா தொடங்கியிருக்கா. அவ படிப்பும் பார்த்த வேலையும் கொடுத்த சம்பாத்தியம்தான் அவளோட ஒரே சொத்து. அதுலதான் ஒரு நூலகம் தொடங்கி இருக்கா. நமக்காக மட்டும் வாழாம பிறருக்காகவும் வாழறது தான் வாழ்க்கைன்னு எனக்கு தெளிவு கொடுத்த பொண்ணுமா. எனக்காக என்ன பிரியவும் அவ தயார்தான். ஆனா எதுக்காகவும் அவளை இழக்க நான் தயாரா இல்லம்மா. சர்வேஸ்வரன் அனைத்தும் சொல்லி முடிக்க தாரிணி கண்கலங்கி அமர்ந்திருந்தார். ஏன் தாரிணி, இதுக்கு மேல என்ன பயம் உனக்கு? தனபால் கேட்க அவரோ எதையும் பேசவே இல்லை. அப்போது நிலா செந்தில் முருகனுடன் அங்கே வந்தாள். என்ன அத்தை முடிவு செய்திருக்கீங்க? சர்வா விரும்புற பொண்ணு தங்கம், எங்க வீட்டுல என்னோட தானே இருக்கா. வெற்றியை எப்படி பத்திரமா பாக்குறா தெரியுமா? நான் அவ அண்ணியா கேக்குறேன், எங்க சக்திய சர்வா கூட சேர்த்து வைங்க அத்தை, ப்ளீஸ். நிலா கெஞ்ச, எதுக்கு உனக்கு இத்தனை வீம்பு தாரிணி? பையன் வாழ்க்கையில போய் இத்தனை பிடிவாதம் ஆகாதுமா. நான் சொன்னா நீ கேட்டுப்ப தானே? அதை நம்பிதான் நான் மாப்பிள்ளைக்கு வாக்கு கொடுத்துட்டு வந்திருக்கேன். சம்மதம் சொல்லுமா? செந்தில் முருகன் கேட்க, முகில் என்ன சொன்னார் முருகா? என்ன ஆனாலும் சரி, இந்த கல்யாணம் நடக்கணும் மாமா. எனக்காக நீங்க தான் தாரிணி அம்மா கிட்ட பேசணும். யாரோ ஒருத்திக்கே அவங்க பையனை அவங்க தர வேண்டாம், இந்த முகிலன் தங்கச்சிக்கு கொடுக்க சொல்லுங்க. எது நடந்தாலும் நான் பொறுப்பை ஏத்துக்கிறேன். அண்ணனா முன்ன நின்னு சக்திக்கு எல்லாம் செய்யறேன்னு சொன்னாரு தானா? இத்தனை எல்லாம் முகில் என்கிட்ட இது வரைக்கும் பேசினதே இல்லை. முதல் முறை அவர் என்கிட்ட ஒரு விஷயம் செய்து கொடுங்கன்னு கேட்டிருக்காரு. சர்வேஷ் எனக்கும் மகன் தானே, அவனுக்கு நானே தீங்கு செய்வனா? அதுவும் இல்லாம என் மாப்பிள்ளையே உறுதி கொடுத்த அப்புறம் எனக்கு என்ன கவலை? இங்க பாரு தாரிணி, நானும் ஒரு காலத்துல முகில வேண்டாம்னு சொன்னவன் தான். ஆனா அப்படி இல்லைன்னு வாழ்ந்து காட்டினவர்மா அவரு. அவரோட தங்கையும் கண்டிப்பா உன்கிட்ட நல்ல பேர் எடுப்பா. சரின்னு சொல்லுமா. பிள்ளைகளுக்கு எது சந்தோஷமோ அதை செய்வோம் தாரிணி, ப்ளீஸ்மா. போதும் அண்ணா, இதுக்கு மேல நீங்க எதுவும் சொல்ல வேண்டாம். எனக்கு முழு சம்மதம். ஆனா உங்க மாப்பிள்ள தான் முன்ன நின்று அவர் தங்கையை தார வார்த்து கொடுக்கணும். பொண்ணு வீடுன்னு நாங்க அங்கதான் போய் வருவோம். வர வெள்ளிக்கிழமை வளர்பிற முகூர்த்தம். அன்னைக்கு போய் தட்டு மாத்தி கல்யாண தேதியை உறுதி பண்ணிட்டு வந்துடுவோம். நீங்களும் பத்மா அக்காவும் எங்களோட வந்துடுங்க. தாரிணி கூறவும் நிலா அவரை அணைத்திருக்க சர்வா தாயின் கன்னத்தில் முத்தம் வைத்திருந்தான். நிலா முகிலனை அழைத்து விவரம் சொல்ல அங்கே அனைவருக்கும் மகிழ்ச்சி. சக்தி கண்கள் நிறைந்து நின்றிருந்தாள். சர்வேஸ்வரன் அடுத்த நாள் காலையே சக்தியை காண வந்திருந்தான். அவனை கண்டதும் சக்தி கலங்க கண்களை துடைத்து விட்டவன் அவளை அணைக்க வர வில்லியம் குரல் கொடுக்கவும் அப்படியே நின்றிருந்தான். அவ்வளோ வெறி மாப்பிள்ளைக்கு, இன்னும் உறுதியே பண்ணல, அதுக்குள்ள நீ என் தங்கச்சியை உண்டாக்கிடுவ போல. வில்லியம் கிண்டல் பேச, எல்லாம் என் நேரம், நீ தான் கல்யாணம் பண்ணியும் விரதம் இருக்கேன்னா நான் ஏண்டா இருக்கணும்? சர்வா கேட்க, சர்வா உங்க வீட்டில் ஓகே சொல்லிட்டாங்க, எங்க வீட்டில் சொல்லணும்ல, என்னோட ரெண்டு அண்ணாவும் இன்னும் ஓகே சொல்லலையே. சக்தி கேட்க சர்வா தலையில் கை வைத்து அமர்ந்து விட்டான். உங்க அண்ணன்க ரெண்டு பேரையும் தேடி அவனுங்களுக்கு ஆரம்பத்துல இருந்து விளக்கம் சொல்லி அதுக்கப்புறம் அவனுங்க ஓகே சொல்லி, சர்வா உனக்கும் கல்யாணத்துக்கும் அருமையான பொருத்தம் போலடா. சர்வா புலம்ப, ஹலோ, நான் என் அண்ணான்னு சொன்னது வில்லி அண்ணாவையும் முகில் அண்ணாவையும் போய் சம்மதம் கேளுங்க, அவங்க ஓகே சொன்னாதான் நம்ம கல்யாணம். சக்தி கூற, என்னது இவனுங்களா? ஒரு வாரத்துல இத்தனை பாசமா? சரிதான், இவனுங்க கான்ட்ராக்ட் கையெழுத்து போடவே ஆயிரம் கேள்வி கேட்பானுங்க. இப்ப கல்யாணம் பண்ணிக்க கேட்டா என்ன என்னெல்லாம் செய்வாங்களோ தெரியலையே. சர்வா மீண்டும் புலம்ப நிலா அவனை பார்த்து சிரிக்க சர்வேஸ்வரன் முகத்தில் ஒளி. உங்க அண்ணா ரெண்டு பேருக்கும் ஒரு ஹெட் ஆஃபீஸ் இருக்கு, அது உனக்கு தெரியுமா? இரு, இதோ வரேன். சர்வா சொன்னவன் நிலாவின் முன் வந்து நின்று, நிலா உன் புருஷ்க்கும் வில்லிக்கும் கண்ணை காட்டு பார்ப்போம், அவனுங்க ஓகே சொல்லட்டும். சர்வா கேட்க நிலா அவனை கண்டு மீண்டும் சிரிக்க, உனக்கு தொழில் குரு நான் தானே, இந்த குருவுக்காக செய்யக்கூடாதா? இல்லை அவ்வளோதான் நம்ம நட்பா? சர்வேஸ்வரன் கேட்கவும் நிலா முகிலை பார்க்க வில்லியம் சர்வாவை அணைத்திருந்தான். விடையா, கலை கிட்ட பண்ண வேண்டியதை என்கிட்ட பண்ணிக்கிட்டு? சர்வா கூறவும் அனைவரும் சிரிக்க வெற்றி அனைவரின் முகத்தையும் பார்த்து எதற்கென்று புரியாது அவனும் சிரித்திருந்தான். தெய்வம் தந்த சொந்தமா அத்தியாயம் பதினேழு மற்றும் பதினெட்டு நிறைவு பெற்றது. அன்பு அனைத்தும் செய்யும். நன்றி.